இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
குற்ற உணர்வு ஒரு செத்த கிரியைன்னு தெரியுமா? அப்படின்னா என்ன சொல்றீங்கன்னு என்ன கேட்கலாம். நீங்க பாவம் செய்து மனம் திரும்பியும் தொடர்ந்து குற்ற உணர்ச்சியில் இருக்கும்போது நீங்க செய்யற ஒவ்வொன்றும் உங்க பாவத்துக்கு பரிகாரம் தேட முயற்சிக்கிறதாவே இருக்கும். அதுக்கு இயேசு ஏற்கனவே விலைக்கிரையும் செலுத்திட்டாரு. ஆக அது முடிந்த செத்த கிரியை. நான் என்ன செய்யறேனோ அதை நான் செய்கிறேன். ஏன்னா தேவ வல்லமை என் சொந்த வாழ்க்கையை மாற்றினதை நான் பார்த்துருக்கேன். அவர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். எல்லாவற்றுக்கும் திறவுகோல் தேவனுடைய வார்த்தையில்தான் இருக்கிறது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். குழந்தை கிறிஸ்தவர்கள் செய்யும் ஒரு விஷயம் தங்களை பற்றி தாங்களே மோசமாக பேசுவது. உங்களை எத்தனை பேர் உங்களை காயப்படுத்துகிற விஷயங்களை உங்க சொந்த வாயால சொல்றீங்க? நான் ரொம்பவும் முட்டாள், என்னால் எதையுமே சரியா செய்ய முடியாது. நீங்க உங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய மோசமான காரியங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஒரு வசனம் சொல்லுது, அதாவது நிச்சயமா நான் அதை நூற்றுக்கணக்கான முறை படிச்சிருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, நீங்க அதை வாசிக்கலாம், தியானிக்கலாம், படிக்கலாம், பிறகு ஒரு நாள் அதை பார்க்கலாம். கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிற சகல நன்மைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும்னு வேதம் சொல்கிறது. வாவ்! கிறிஸ்துவுக்குள் உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுத்துகிறதுனாலே, அப்படி என்றால் நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நான் அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை நேசிக்கிறார். தேவனுக்கு நன்றி. இப்போது இருக்க வேண்டிய இடத்தில் நான் இல்லை என்றாலும் முன்னே இருந்த இடத்தில் இல்லை. நீங்க எவ்வளவு அற்புதமானவர்ன்றது உங்களுக்கே தெரியாது. அதாவது உண்மையிலேயே உங்களை தாழ்வா உணர முயற்சிக்கல. நீங்க தேவனுடைய ஆலயம். தேவன் உங்களுக்குள்ள வாழறாரு. உண்மையில இதை விட விசேஷம் வேற என்ன இருக்க முடியும்? யுகங்களின் ரகசியம் கிறிஸ்து உங்களில் இருக்கும் மகிமையின் நம்பிக்கை. இதை யார் புரிஞ்சுக்க முடியும்? இது ரகசியம். எல்லா காலங்களிலும் இது மிகப்பெரிய ரகசியம். கிறிஸ்து நம்மிடையே வாழ்ந்தார். வாவ்! இதை சிந்திக்கணும். கடைசியா நாம செஞ்ச தவறல்ல, பாவத்திற்கு மனம் திரும்பும் போது அதை வெறுத்து விட வேண்டும். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு விலக்கினவர். ஆக தேவன் அதை மறக்க முடியும்னா உங்களால் அதை மறக்க முடியும்.
வசனம் பதினான்கு சொல்கிறது, பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுடையவர்களுக்கே தகும். எது சரி எது தவறு? <laughs> உங்களை எத்தனை பேருக்கு இது போன்ற அடையாளங்கள் பல இடங்கள்ல இருக்கிறது தெரியும்? ஆகவே இது அடிப்படையில் நீங்க தவறான பாதையில நடந்தா தொலைஞ்சு போவீங்கன்னு சொல்லுது. <laughs> அடிப்படையில் உலகில் தொலைஞ்சு போனவங்க எல்லாருமே தவறான முடிவை எடுத்ததால தான் தொலைஞ்சு போனாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வழியை கண்டுபிடிச்சு சரியான பாதையை பின்பற்றணும். அடுத்த வாரம் சிறியது பெரியதுன்னு இரண்டையும் தேர்வு செய்ய உங்களுக்கு பல விருப்பங்கள் இருக்கும். கூடுதலாக நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்கும்போது வாழ்க்கை சிறப்பாக மாறும். எவ்வளவு தவறு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மோசமாகவும் மாறும். நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை சிறந்ததாக மாத்திர வல்லமை உங்ககிட்ட இருக்கு. ஆனால் அதிர்ஷ்டம் மட்டும் அதை செய்யாது. ஆமேன். ஒன்று சொல்லட்டுமா? என் வாழ்க்கை துரதிருஷ்டவசமாக தொடங்குச்சு. இப்போ அது எனக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையாகி இருக்கு. உண்மையை சொல்றதுன்னா எனக்கு ஒரு பயங்கரமான வலி மிகுந்த குறைந்த செயல்பாட்டு தொடக்கம் இருந்தது. ஆனால் இப்போ நல்லா இருக்கேன். அது உங்களாலும் முடியும். நீங்க வருத்தப்படவே வேண்டாம். தோள்ல சில்லுகளை சுமக்க வேண்டாம். மன்னிப்பற்ற தன்மையே வச்சிருக்க கூடாது. உங்க மோசமான நடத்தைக்கு சாக்கு போக்கு சொல்ல முடியாது. நான் வருஷக்கணக்கில் சாக்கு போக்குகளை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமா, நான் துஷ்பிரயோகம் செய்யப்படலைன்னா இந்த வழியில செயல்பட முடியாது. தேவன், அதாவது தேவன் உங்களிடம் பேசுகிறவர். அவர் என் உள்ளத்துல பேசி, ஆமா நீ துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதால் அப்படி நடந்துகிட்ட, ஆனா இப்படியே இருக்க உனக்கே நீ ஒரு காரணமா இருந்துடக்கூடாதுன்னாரு. ஒருவேளை உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்த விஷயங்களா இருக்கலாம். அதுக்கு தீர்வு உண்டு. நீங்க அப்படி இருக்க வேண்டியதில்லை.
நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சரியான தேர்வையும் கடந்த காலத்துல எங்கேயாவது செஞ்ச தவறான தேர்வானது அதை செயல்பட விடாம தவிர்க்கும். குறைஞ்சபட்சம் நீங்க பிசாசுக்கு கொடுக்குற மாதிரி தேவனுக்கும் அதிக நேரத்தை கொடுங்க. ஆமேன். தொலைக்காட்சியில் என்னை பார்த்த ஒரு பெண் என் கூட்டத்தொடரில் கலந்துக்கிட்டா. அவ ஆராதனை முடிவில் ஒரு இடத்துக்கு வந்து ரொம்ப கோவமா, எனக்கு என்னோட பணம் திரும்ப வேணும் அப்படின்னு கேட்டா. நீ நீ என்ன பேசுகிற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவள் என்ன சொன்னா தெரியுமா? ரெண்டு வாரங்களாக நீங்கள் சொன்னதை நான் செஞ்சுட்டு வரேன், ஆனால் எதுவுமே மாறலை. உண்மையை சொன்னால் அவளுக்கு முகத்துக்கு நேரா என்னால் சிரிப்பு அடக்க முடியல. ரெண்டு வாரங்களா இந்த குழப்பத்தை செய்ய நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க? ரெண்டு வாரங்கள் இந்த குழப்பத்தை உருவாக்கி இருக்க முடியாதுன்னு நான் பந்தயம் கட்டினேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் தேவனோட ஐக்கியம் கொள்ள போறீங்கன்னா உங்களை கொஞ்சம் பொறுமைக்கு ஆயத்தப்படுத்திக்கிங்க. ஏன்னா அவர் எதுலேயுமே அவசரப்படுறதே இல்லை. மெதுவாக காரியங்களை செஞ்சு முடிக்கிறவர் அவர். அதிகாரம் ஆறு வசனம் ஒன்று, அது என்ன சொல்லுகிறது என்றால், ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல் தேவனின் பேரில் வைக்கும் விசுவாசம். ஆகவே நான் எப்படி சொல்றேன், இன்னைக்கு எல்லா நேரமும் ஒரே முட்டாள்தனமான விஷயங்களை நேரத்தை செலவிடுறதை நிறுத்திட்டு ஆவிக்குரிய முதிர்ச்சியில் வளர தீர்மானிப்போம். ஒவ்வொரு முறையும் யாராவது நம்மக்கிட்ட எதையாவது சொல்லும்போது நம்மை நாமே காயப்படுத்திக்கும் முட்டாள்தனத்தை முதல்ல நிறுத்தணும். கிறிஸ்தவுக்குள் நீங்கள் யாருங்கிறதுல பாதுகாப்பாகவும் நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த முட்டாள்தனமான விஷயங்கள் எல்லாம் தேவையற்றவை. உங்களை பற்றி யாரோ பேசுறதை கேட்டு வருத்தப்பட வேண்டியதில்லை. நீங்கள் யாருங்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி நீங்கள் பொருட்படுத்த மாட்டீங்க. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றில் வசனம் சொல்கிறது, அன்புக்கு பொறாமை இல்லை, பொறாமை கொள்ள வேண்டியதில்லை. ஏன் உணர்வுகளை புண்படுத்துறீங்க? இல்லை, உங்க உணர்வுகளை புண்படுத்திக்கிறீங்க. பலமான ஆகாரம் சாப்பிடுவோன்னு சொன்ன, மறுபடியும் நாளைக்கு வர்றதுக்கு உற்சாகப்படுத்துறேன்.
ஆகவே அவர் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கும் செத்த கிரியைகளை அகற்றுவதற்கும் மீண்டும் அடித்தளமிடாத படிக்கு நாம் விட்டு விலக வேண்டும் என்று அவர் சொல்லும் சில விஷயங்கள் இங்க இருக்கு. குற்ற உணர்வு ஒரு செத்த கிரியை. அது என்ன தெரியுமா? அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கலாம். நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பியும் தொடர்ந்து குற்ற உணர்ச்சியில் இருக்கும்போது நீங்கள் செய்யும் எல்லா பாவத்திற்கும் விலைக்கிரயம் செலுத்த முயற்சிக்கிறீர்கள். இயேசு ஏற்கனவே அதற்கான விலையை செலுத்தி விட்டார். ஆகவே இது ஒரு செத்த கிரியை. சிலர் திருப்தி அடையாமல் தங்களை தாங்களே மோசமாக நினைப்பது ஆவிக்குரியதுன்னு நினைக்கிறாங்க. அதைத்தான் மதத்திலிருந்து பெறுகிறோம். இயேசு மதத்தை நிலைநாட்ட மரிக்கவில்லை. தேவனோடு ஒரு அன்பான ஐக்கியத்தை நமக்கு கொடுப்பதற்காக அவர் மரித்தார். தேவன் மீது அன்பு செலுத்தி உங்களை அவர் நேசிக்க அனுமதிச்சு தேவன் மேல நீங்க கொண்டிருக்கும் அன்பில கவனம் செலுத்துங்க. அதுதான் உண்மையிலேயே உங்களை பூரணப்படுத்தும். உலகத்துல எல்லாரும் தேடுறது அன்பு. அவங்க அளவற்ற அன்பு கிடைக்க விரும்புறவங்க. மறுக்கப்படுறதுக்கு பதிலா ஏற்றுக்கொள்ளுதல விரும்புறவங்க. நாம தேவனிடம் திரும்புவதன் மூலம் அந்த விசுவாசத்துக்கு அப்பாலே போவோம். இன்னும் சிக்கலான விஷயங்கள் நிறைய இருக்கு தெரியுமா? அதாவது நிறைய பேர் தங்களை விசுவாசிகள்னு சொல்லிக்கிறதால சீக்கிரமே விசுவாசத்தை பத்தி ஒரு புத்தகத்தை நான் எழுத போறேன். தினமும் நாம கேட்கும், கவனிக்கும் மற்றும் பார்க்கும் பல விஷயங்கள் அதுல இருக்கு. ஆனா அவை என்னன்னு நமக்கு உண்மையிலேயே புரியறதில்ல. மனம் திரும்புதலை குறித்த விஷயத்தை விட வேண்டிய நேரம் இது. அதனால நாம மனம் திரும்பக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. இதுல நம்ம குழப்பமடைய தேவையில்லை. நாம மனம் திரும்பும் போது அது முடிஞ்சிடுச்சுன்றதை நாம தெரிஞ்சுக்கணும். அது முடிந்தது. ஒரு புது காரை வாங்குறதுக்கு நாம நம்முடைய விசுவாசத்தை பயன்படுத்துறோம். விசுவாசம் அதுக்காக இல்லை. <laughs> முதிர்ச்சியற்ற கிறிஸ்தவர்களின் பண்புகள் அவை மாம்ச இச்சைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தொன்று, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை. தேவனுக்கு மேலாக எதனையும் நேசிப்பது விக்கிரக ஆராதனை. பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள்.
ஒரு நிமிஷம் மறுபடியும் மாந்திரிகம் பற்றி பார்க்கலாம். சிலரை இது கோபப்படுத்தும், சிலரை மட்டும்தான். என்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்க உங்கள் ஜாதகத்தை தினமும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சில சமயங்களில் நான் அந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒத்துக்கிறேன். ஆ, என்னை பற்றி அது என்ன சொல்லுதுன்னு தான் பார்ப்பேன். இல்லை இல்லை, நான் அதை செய்யலை. விளையாடுறதுக்கு ஓஜா போர்டை பயன்படுத்தாதீங்க. உங்களை பற்றி உங்கள் உள்ளங்கையில் தெரிஞ்சுக்க நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. நன்மைக்குன்னு சொல்லி தயவு செஞ்சு இந்த மனநோயாளிகள் எல்லாரையும் ஒரு டாலருக்கு ஒரு நிமிஷம்னு அழைக்காதீங்க. மாறா நான் சொல்கிறத கேளுங்க. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தா போதும், உங்கள் வாழ்க்கையை உண்மையாக மாற்றுற சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்வேன். ஓ my God, எப்படி இருந்தாலும் அதை தூக்கி வீச விரும்புகிறேன். முக்கியமாக உங்களுக்காக மட்டும் இல்லை, தொலைக்காட்சியில் பார்க்குற எல்லாருக்காகவும் தான். விசித்திரமான கருத்துக்களை கொண்ட பிரிவுகள், மாறுபாடுகள், பொறாமை, வெறிகள். இது சுவாரஸ்யம். அவர் வெறிகளை பொறாமையோடு சேர்க்கிறாரு. குடி மயக்கம், இது போல. இப்போ இந்த அடுத்த வசனத்தில் என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் அதை வாசிக்கிறேன். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆமாமா, கை தட்டலாமா வேணாமான்னு தெரியல. எப்படி உணர்றீங்கன்னு எனக்கு புரியுது. ஒரு நிமிஷம் பொறுங்கன்னு சொல்றீங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் என் சார்பாக இயேசு மரித்தார்னு விசுவாசிக்கிறது தான்னு நான் நினைச்சேன். அது உண்மைதான். ஆனா கொஞ்சம் நான் விளக்கமா சொல்றேன். நீங்க உண்மையிலேயே விசுவாசித்தால், அதாவது நீங்க உண்மையிலேயே நம்பினால் நீங்களும் கீழ்ப்படிவீர்கள். உண்மையான பிரச்சனை போல தோன்றியதை நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். ஆராதனைகளில் நாம் பலிபீட அழைப்புகள் கொடுக்கும்போது பொதுவாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஜனங்களை அழைக்கிறோம். ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் நம்மில் இல்லை என்றால் அவரை புரிந்து கொள்ள முடியாது.
<laughs> தேவன் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க விரும்புகிறார். அவர் வந்து உங்களில் வாழ விரும்புகிறார், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புகிறார்னு சொல்றதன் மூலமா நாம ஜனங்களுக்கு நன்மை செய்யறோம்னு நினைக்கல. ஆமா, அவர் அதை செய்ய விரும்புறாரு. ஆனா இவைகளுக்கெல்லாம் முதலாவது அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க விரும்புறாரு. இயேசுவை நம்ம பிரச்சனையோடு இணைக்கிறது, அவரை நம்மோடு ஒரு குட்டி மேதையை போல ஒவ்வொரு முறையும் இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது அவரை நமக்குன்னு இழுக்கிறது மட்டும் போதாது. <laughs> நாம் தேவனுக்கு பின் செல்ல வேண்டும். அவர் உங்கள் வாழ்க்கையாக மாற வேண்டும். நீங்க சிக்கல்ல இருக்கும்போது உங்களை காப்பாத்துறவர் மட்டும் இல்ல, உங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனைகள் இருக்கும். எனக்கும் அப்படித்தான். இயேசு என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். ஒவ்வொரு நாளும் எனக்கு இதை நான் நினைவுபடுத்திக்குவேன். அவரை விட்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது. இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடக்கும் ஒரு நிகழ்ச்சி அல்ல. ஏன்னா இப்போ ஆலய ஆராதனை சுமார் முப்பத்தெட்டு நிமிடங்களோ அல்லது இது போலவோ நடக்கும். நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், நாம தேவனுடைய வீட்டை விட்டு அவசரமா வெளியேற இருந்தா அப்படி போகக்கூடாது. உண்மையை சொன்னா ஜனங்களை எவ்வளவு நேரம் இங்க இருக்க வைக்க முடியுன்றதை பார்க்கணும். ஆனா உங்களோட ஒரு மணி நேரம் செலவழிச்சு ஒரு சிறு உபசரிப்பை கொடுத்துட்டு உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்காக நான் இந்த இடத்துக்கு வரல. இப்படிப்பட்ட வசனத்தை தெளிவுபடுத்த முயற்சிக்கிறதுல கூட எனக்கு ஆசையே இல்லை. பொதுவா அதை வாசிப்பேன், அது மக்களை பயமுறுத்துறதால அதை விளக்க கூட முயற்சிக்க மாட்டேன். நான் உன்னை எச்சரிக்கிறேன், இப்படிப்பட்ட செயல்களை தொடர்ந்து செஞ்சா தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டீங்க. இருந்தாலும் எப்பவாவது தவறு செஞ்சா தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டீங்கன்னு அவர் அர்த்தப்படுத்தல. ஆனா ஒழுக்க கேடான தேவ பக்தியற்ற மாம்சம் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்வது நமக்கு பழக்கமாக இருந்தால் ஒரு சில தவறு நடக்கத்தான் செய்யும். உண்மையிலேயே ஒரு உறுதிப்பாட்டோடு நாம இல்லை. நீங்க சில வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம், ஜெபித்திருக்கலாம், ஆனா உண்மையிலேயே ஒரு உறுதிமொழி எடுக்க தவறிட்டீங்க. உண்மையிலேயே உங்க வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கல. ஏன்னா நீங்க உண்மையிலேயே உங்க வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் செயல்பட தொடங்குவாரு.
நான் கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க எனக்கு உதவ வேண்டும். வேண்டாம், தொலைக்காட்சியில் தேவையற்ற நிகழ்ச்சியை பார்க்குறேன்னா என்னை குற்றப்படுத்த வேண்டாம்னு சொல்லாதீங்க. நான் சுயநலம் கொண்டவளாக இருந்தால் என்னை குற்றவாளியாக நினைக்காதீங்க. உண்மையிலேயே இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? குழந்தை கிறிஸ்தவர்கள் எளிதில் புண்படுத்தப்படுவார்கள். அவர்கள் பாதுகாப்பற்றவர்கள். தங்கள் தவறுகளுக்கு மற்றவர்களை சீக்கிரத்தில் சுட்டிக்காட்டுவார்கள். பெருமிதம் கொள்வார்கள். எளிதில் கோபப்படுவார்கள். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. ஆனால் ஆவியின் கனியோ இயேசுவின் வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டியது. அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், நீடிய பொறுமை, ஒரு சமமான மனநிலை, சகிப்புத்தன்மை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், சாந்தமும் தாழ்மையும், இச்சையடக்கம், சுய கட்டுப்பாடு, ஞானமான போக்கு. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமே இல்லை. அதுதான் இப்ப பூரணத்தோடு இருக்கீங்க. எல்லாவற்றுக்கும் மேல கர்ப்பம் தரிச்சிருக்கீங்க. குழந்தை பிறக்கலைனாலும் இன்னும் கர்ப்பமாதான் இருக்கீங்க. உங்கள சிலர் இதனால பிரசவ வலியை அனுபவிக்க போறீங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒண்ணு சொல்ல போறேன், ஆனா அதுதான் உண்மை. ஆவிக்குரிய முதிர்ச்சியும் துன்பமும் கைகோர்த்து செல்லக்கூடியது. ஓ மேன், இப்படி போகலாம். சரி, ஒத்திசை வாக்கியத்திலிருந்து வெளியே வந்து புதிய ஏற்பாட்டில் துன்பம் என்ற வார்த்தை எத்தனை முறை வருகிறது என்று பாருங்கள். வேதம் சொல்கிறது, இயேசு தாம் கடந்து வந்த துன்பங்களினால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் கொஞ்சமும் கீழ்ப்படியலைன்னா எப்படி கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள முடியும்? எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரியானதை செய்து கீழ்ப்படிதலின் விளைவை கற்றுக்கொண்டார். ஒன்று பேதுரு நான்கு ஒன்று இரண்டு. இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். தேவனை பிரியப்படுத்த தவறி விடுவதை விட பொறுமையோடு துன்பங்களை தாங்குவது நல்லது. இப்படி நாம் சிந்திக்க வேண்டும். தேவனை பிரியப்படுத்த பொறுமையோடு துன்பங்களை தாங்கணும்.
நீங்க கிறிஸ்தவரா இருக்கிறதால எல்லாமே நல்லா இருக்கணும்னு அர்த்தமே இல்லை. கடந்த காலத்துல நீங்க கேட்ட சில பிரசங்கங்கள் முழு கதையையும் சொல்லாம இருக்கலாம். வார்த்தையில ஆரம்பத்திலிருந்தே விசுவாசத்தை கத்துக்கிட்டேன். நீங்க ஏதோ ஒன்றை கடந்து போகும்போது உங்களுக்கு போதுமான விசுவாசம் வராது. அதாவது நான் அப்படி வாழ முயற்சி பண்ணேன், ஆனா அது நிலையானதா இல்லை. கடிந்து கொள்கிறவர் முழுவதுமா சோர்ந்து போகும் வரை நான் பிசாசை கண்டித்தேன்னு சொல்றேன். கடைசியா நான் இதையெல்லாம் செஞ்சும் இன்னும் நரகத்தை அனுபவிக்கிறேனே அப்படின்னு நினைச்சேன். அதனால நான் அவர் சொல்றதை கேட்க தேவனுடைய ஆலோசனையை நாடினேன். இது போன்ற வசனங்களை வாசிக்க ஆரம்பிச்சேன். அதை மறுக்க முடியாது. எல்லாமே சுலபமா இருக்காது, எதுவுமே நல்லாவும் தெரியாது. விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஆனா அதையெல்லாம் தனியா எதிர்கொள்ள வேண்டியதே இல்லை. இந்த அறையில உள்ள யாருமே இப்படி கடக்க கூடாது. ஒரே நேரத்தில் அப்படி விசுவாசிக்க முடியாது. விசுவாசங்கிறது நம்ம எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபட தேவன் நமக்கு தர்றதில்லை. அவைகள் மூலமா நம்மை வழிநடத்தி நாம ஜெயத்தை பெறணும். என் தந்தையிடமிருந்து என்னை காப்பாற்றும்படி தேவனிடம் நான் சிறு வயதில் நிறைய ஜெபித்திருக்கிறேன். தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். அதாவது எங்க அப்பா மரித்து போகணும்னு கூட ஜெபிச்சிருக்கேன். நான் இருந்த சூழ்நிலையிலேருந்து என்னை விடுதலையாக்க எங்க அம்மா அவரை விட்டு விலக ஜெபிச்சிருக்கேன். தேவன் என்னை அதுலேருந்து விடுவிக்காம இருந்திருந்தாலும் என்னை அந்த சூழ்நிலையில அவர் பார்த்தாரு. அவர் என்னை காப்பாத்துறதுனால தேவனுக்கு வேற நோக்கம் இருந்ததை பார்க்குற அளவுக்கு நான் ஞானம் உள்ளவளாக இருந்தேன். எதிர்காலத்தில் அவர் எனக்கு செய்ய போறதை நான் தெரிஞ்சுக்கிட்டதால தேவன் எனக்கு உண்மை உள்ளவரா இருக்கிறத பார்த்த அனுபவம் எனக்கு இருக்கு. மற்றபடி உங்களுக்கு நான் வேற என்ன சொல்ல இருக்கு? ஒன்று மட்டும் சொல்றேன், தேவனை விசுவாசிங்க, உங்க எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். அப்படி செய்யாதால எனக்கு என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? புரிஞ்சுக்கோங்க, நான் உண்மையைத்தானே சொல்றேன்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.